மணாளனுக்கு அரோகரா. ஈன மிகு துல பிறவி அணுகாதே யானும் உனக்கடிமையென வகையாக ஞான அருள் தனை அருளி வினை தீர, ஞான அருள் தனை அருளி வினை தீர நானும் அகற்றிய கருணை புரிவாயே, நானும் அகற்றிய கருணை புரிவாயே. தான தவத்தினின் மிகுதி பெறுவோனே சாரதி உத்தமி துணைவர் முருகோனே. தான தவத்தினின் மிகுதி பெறுவோனே சாரதி உத்தமி துணைவர் முருகோனே. ஆன திருப்பதியும் அருள் இளையோனே, ஆன திருப்பதியும் அருள் இளையோனே. ஆறு திருப்பதியில் வளர் பெருமாளே, ஆறு திருப்பதியில் வளர் பெருமாளே.